நம்ம இப்போ காஞ்சிபுரம் மாவட்டம் ஐயங்கார் குளத்தில் உள்ள சஞ்சீவிராயர் கோயிலில் தாங்க இருக்கோம். இந்த கோயில் எப்பேற்பட்ட பிரம்மாண்ட கோயில்னு உங்களுக்கு தெரியும். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில், பழமையான கோயில், 1500 ஏக்கர் உண்டான கோயிலுங்க இது. விஜயநகர பேரரசால் கட்டப்பட்ட திருக்கோயில் இது. நம்ம வாழ்க்கையில் ஒரு வாட்டியாவது, ஒரே ஒரு வாட்டியாவது வந்து பார்க்க வேண்டிய கோயில்களில் இந்த கோயிலும் ஒன்றுங்க. இந்த கோயிலில் உள்ள அத்தனை தூண்கள்லேயும் ஆஞ்சநேயரோட வடிவம் பொறிக்கப்பட்டிருக்குங்க, செதுக்கப்பட்டிருக்கு. கற்கோயில், நல்ல கல்லால் செதுக்கப்பட்ட கற்கோயிலுங்க இது. ரொம்ப அழகான திருக்கோயில். கோயிலுக்கு வரணுன்னாலே புண்ணியம் பண்ணியிருந்தா தாங்க வர முடியும்னு நினைக்கிறேன்.